ஸோ வாங்கப்பா, இந்த NPK பற்றி பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட்டு நேற்று கொடுத்த ஆர்கானிக் உரம் எல்லாமே இந்த மாதிரி நம்ம சாயில் மீடியாவுக்கு தான் நான் கொடுத்து வளர்க்குறேன். உங்கள் எல்லாத்துக்கும் இது வரைக்கும் ஒரு சாயில் மீடியா ரெசிபி சொல்லியிருக்கேன். ப்ளஸ் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது கொடுத்து வளர்த்த செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செடி எல்லாமே சாயில் மீடியாவில் வளருது. உங்களுக்கு இதை வந்து அந்த நான் மிக்சடு ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன், அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி தான் கொடுக்குறேன் நான். சிலதுக்கெல்லாம் வந்து இப்போ உமியை வந்து டாப் அப் பண்ணியிருக்கேன். ரூட் வந்து பாண்டாக இருக்கிறனால மேலாப்பில் உமி போட்டிருக்கேன். உமி போட்டதுக்கப்புறம் க்ரோத்து பாருங்கள், வேரெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ரோஸ் என்ன ப்ரிஃபர் பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த சாயில் வந்து ரொம்ப ஏரியாக இருந்துச்சுன்னா தான் ரோஸோட வேர் வெளியில் வரும். ஸோ அதனால தான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாயில் மீடியாவை ரொம்ப லூஸாக ப்ரிப்பேர் பண்ணணும், வெளியில் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குன்னா, நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்து அந்த ரூட் பாண்டை எதுவுமே எடுக்காமல் அப்படியே நான் வச்சது. அப்படி வச்ச செடியோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதை வந்து நான் கொக்கோபீட் மல்ச்சா நான் மேலாப்பில் போட்டேன். ஸோ அந்த கொக்கோபீட்டுக்கு மேலே அந்த வேர் வெளியில் வருது. ஸோ ஏன் அப்படி வேர் வெளியில் வருது அப்படின்னா, அந்த சாயில் கீழே கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கொக்கோபீட் ஏரியா இருக்குது. ஸோ அந்த வேர் என்ன செய்யுது, ஸ்பீடாக வெளியில் வர பார்க்குது. ஏன்னா அந்த இடத்துலலாம் லூஸாக இருக்குது. இது மொதல் நான் கொடுத்த சா இது மீடியா வந்து கொஞ்சம் டைட்டான மீடியா. இது ஆரம்பத்தில் கொடுத்த மீடியா இதெல்லாமே. ஸோ இது ஒரு நம்ம டிஏபி கொடுத்து காமிச்ச ரோஸு, அதோட க்ரோத்தெல்லாம் இப்படி இருக்குது. இதெல்லாமே சாயில் மீடியா. ஸோ இதோட க்ரோத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம ஆன்லைன் ரோசஸ் NPK கொடுத்து வளர்க்கும் போது அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னவா இருக்கும் காட்டுறதுக்காக ஜஸ்ட் இதை காட்டுறேன் நான். இதோட க்ரோத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, இது எப்படி இருக்குன்னு. இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே டைமில் வாங்கின செடிகள் தான். இது வந்து அந்த இப்போ ரீசண்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக வேரெல்லாம் கழுவி நம்ம உமிலையும் மண்லேயும் வச்சோம். இப்போ அது க்ரோத் வந்துட்டுருக்கு. சம்மர்னால கொஞ்சம் ஸ்லோவாக வந்துக்கிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், இதுவும் சாயில் மீடியா. இனிமேல் வரதெல்லாம் கொக்கோபீட்டை. ஸோ இதோட க்ரோத்துக்கும் அதோட க்ரோத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது எவ்வளோ ஸ்பீடாக வளருதுன்னு. இது மரமாட்டம் போகுது உங்களுக்கு. ஏன்னா இதில் அந்த நர்சரியோட பாண்ட் எதுவுமே இல்லை. ஃபுல் இதெல்லாம் கேபிஎஸ்சில் வாங்கினது தான். சின்ன செடி தான், நூறுரூபாய்க்கு வாங்கினேன். இது வேர் ஃபுல்லாகவே நான் எடுத்துட்டேன், கழுவிட்டேன். உங்களுக்கு அந்த மண்ணில் இருக்கிறது கழுவலை, இது ஃபுல்லாக வேரை கழுவி நான் வந்து இந்த NPK இன்றைக்கி நான் சொல்ல போகிற NPK கொடுத்து இதெல்லாம் வளர்க்குறேன் நான். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இதை காட்டுறேன் நான். இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு, இது வந்து எவ்வளோ ஸ்பீடாக வளருதுன்னு பாருங்கள். காரணம் என்னென்னா, நம்ம கொடுக்குற ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் நர்சரி மண்ணில் அப்படியே கொண்டு போய் வைக்கிறோம். அது வந்து ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர், மெதுவாக அது பாட்டுக்கு வரும், கொஞ்சம் கொஞ்சமாக கரையும், அந்த மண்ணை எடுத்துக்கிட்டும் வளரும். பட் ஆனால் அந்த NPK என்னென்னா இன்ஸ்டண்ட்டு.
உங்களுக்கு உடனே வந்து செடிக்கு வந்து கிடைக்கும், உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோட க்ரோத் பாருங்கள், இதெல்லாமே இந்த என்பிகேல தான் வளருது. ஸோ இன்ஸ்டன்ட் க்ரோத் இருக்கும், உடனே வளரும், உடனே செடினால் எடுத்துக்க முடியும். ஸோ அந்த பாருங்கள் மரமாட்டம் போகுது, அந்த அளவுக்கு அந்த NPK இருக்கும். ஆனால் அது ஒரு கெமிக்கல், நம்ம கொடுக்கறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அளவு மீறக்கூடாது. ஆர்கானிக்கில் என்னென்னா அளவு அப் அண்ட் டவுன் ஆனாலும் எந்த இஷ்யூஸ் வராது உங்களுக்கு. பட் கெமிக்கலில் அளவு கூடிருச்சுன்னா இஷ்யூஸ் வரும், அது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம கொண்டு போகணும்ப்பா. செடியை வந்து எடுத்த உடனே பெரிய செடிக்கெல்லாம் அப்படி இல்லை, இது ஸ்டெப், அதாவது ஆன்லைன் ரோசஸை வாங்கி உங்களுக்கு வந்து அந்த பே ரூட்டெல்லாம் கழுவி ஒரு நாலு இன்ச்சில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். நாலு இன்ச்சுக்குள்ளே வச்சு அப்புறம் நீங்கள் வந்து அந்த நாலு இன்ச்சு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதம் அந்த நாலு இன்ச்சு அதுக்குள்ளேயே இருக்கும். ஏன்னா வேரை கழுவிடுறீங்க, நீங்கள் எடுத்ததுமே பெரிய தொட்டியில் வச்சு தண்ணி ஊற்றுனீங்கன்னா வேர் தண்ணிக்குள்ளே இருந்து சீக்கிரம் டைபேக் ஆகிடும். நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுறாங்க, ஆன்லைன் ரோஸ் வாங்கி கொக்கோபீட்டில் வச்சு நாலு நாள் ஆகுது, it's drying அப்படிங்கிறாங்க, சொல்யூஷனுங்கிறாங்க. அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க. காரணம் அதை கொண்டு போய் பெரிய தொட்டியில் வச்சுருக்கலாம், தண்ணி தேங்கி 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 வேர் வந்து உங்களுக்கு ராட் ஆகிருக்கும். ஸோ இந்த செடி பாருங்கள், இதெல்லாமே கொக்கோபீட்டில் உங்களுக்கு மண்ணில் இதே மாதிரி வைக்கலாம். பேர் ரூட்டடாக, பேர் ரூட்னா அந்த செ வேரெல்லாம் நீங்கள் கழுவிட்டு வைக்கலாம். இதோட வேரெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஒயிட் ரூட்ஸ் எவ்வளோ வருது அப்படின்னு. இது வந்து நான் ஜனவரியில் வாங்கி இப்போது வந்து இப்போ ரீசெண்டாக தான் நம்ம ரீபாட் பண்ணோம். ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். எயிட் இன்ச்சுக்கு நம்ம ரீபாட் பண்ணோம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா பாருங்கள், இது க்ரோத்து பாருங்கள். இதுக்கு ஒரு ஷெட்யூல் இருக்குப்பா, கரெக்டாக அந்த ஷெட்யூல் ஃபாலோ பண்ணணும் நம்ம. அதுக்கு ஒரு முறை இருக்குது. இப்போ பேபி பிளான்ஸுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் என்ன கொடுக்குறோம், செடி வாங்கிட்டு வரீங்க நீங்கள் ஆன்லைன் ரோசஸை வாங்கிட்டு வந்து ஆன்லைன் ரோஸோ நர்சரி ரோஸோ பேர் ரூட் பண்ணிட்டாலே அது குழந்தையா மாறிடும் உங்களுக்கு. அந்த பாண்டை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது பேபி தான் உங்களுக்கு. திருப்பி அதை ஃபஸ்ட்லேருந்து தான் நீங்கள் வளர்க்க போகிறீங்க. இலை எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த செடியை வந்து நீங்கள் ஃபங்கி சைடோ ஹியூமிக்கில் நீங்கள் முக்கி வைக்கணும். அரை மணி நேரத்துக்கு மேலே முக்கக்கூடாது. சில பேர் நைட்டே நான் முக்கி வச்சு காலையில் நட்டேங்கிறீங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் ரீபாட் பண்ணிடணும் உங்களுக்கு. அதை தண்ணியில் முக்கி நல்லா அந்த ஃபங்கஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் ஹியூமிக் ஆல்ரெடி அதில் கொஞ்சம் கொடுக்குறீங்க நீங்கள். அதை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் இந்த சாயில் மீடியா, நேற்று நான் சொன்ன சாயில் மீடியாவோ கொக்கோபிட்டோ சிண்டரோ எந்த மீடியா வேணால் இருக்கட்டும். பாருங்கள், இந்த தொட்டி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் தான் நீங்கள் நடணும். நட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து அந்த நோடு ஆக்டிவேட் ஆக ஏழு நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும்ப்பா. நீங்கள் வெயிட் பண்ணணும். அவசரப்பட்டு எந்த ஃபெர்டிலைசர்ஸ் நீங்கள் கொடுக்கவே கூடாது. அந்த நோடில் மட்டும்தான் நீங்கள் வந்து தண்ணியை ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நோடு ஈரப்பதம், ஏன்னா ரூட் உங்களுக்கு கழுவிட்டீங்க, ரூட் ஆக்டிவேட் ஆகி அதை அந்த தண்ணியை உறிஞ்சிக்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். நீங்கள் அந்த வே நீங்கள் வந்து அந்த ஸ்டெம்மில் வந்து பாருங்கள், இதெல்லாம் வெளியில் வந்துருச்சு வேர் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி பார்த்துட்டு வேர் ஃபுல்லாக பாண்ட் ஆகிடுச்சுன்னா க்ரோத் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். இந்த மாதிரி டைமில் தான் இதை வந்து நம்ம ரீபாட் பண்ணணும். எயிட் இன்ச்சுக்கு கொண்டு போகணும் இந்த செடியை. ஸோ இப்போ அந்த மாதிரி எயிட் இன்ச்சுக்கு நம்ம கொண்டு போகணும். ஸோ வந்து நீங்கள் அந்த ஸ்டெம்மில் தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் தண்ணியை. ஆட்டோமேட்டிக்காக நோடு ஆக்டிவேட் ஆகும். நோடு ஆக்டிவேட் ஆகி இலையெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பாடே கொடுக்கணும். டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுக்கணும். வீக்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். ஹியூமிக்கு ஒரு நாள் கொடுக்கணும். ஒரு வாரம் ஹியூமிக்கு, ஒரு வாரம் டுவெல் சிக்ஸ்டி ஒன். ஹியூமிக்கோட டுவெல் சிக்ஸ்டி ஒன் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி தாக்கத்தோட இந்த NPK எப்பயுமே தாக்கத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும்ப்பா. பாருங்கள், இது வந்து ஹாஃப் தான் கிராம், சின்ன பிஞ்சு தான். ஒரு வாரத்துக்கு இவ்வளோண்டு போதும். பாருங்கள், இவ்வளோ பிஞ்சு தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எதுவும் கொடுக்கக்கூடாதுப்பா. அது டோட்டலி அது தனி. நேற்று நான் சொன்னது அது டோட்டலாக தனி. அதையும் இதையும் நீங்கள் சேர்த்துடக்கூடாது. இது வெறும் ஆன்லைன் ரோசஸ்க்கு. நீங்கள் கெமிக்கல் ஃபீடுக்கு போனீங்கன்னா இது மெத்தடே வேறு. இவ்வளோ தான், ஒரு பிஞ்சு தான் ஒரு வாரத்துக்கு. இது டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்துடணும். நீங்கள் இதை ஹியூமிக்கோட கலந்து கொடுக்கலாம். அப்படியே கூட இல்லை லேசாக இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஹியூமிக் தண்ணியை நீங்கள் ஊற்றிடலாம். அவ்வளோதான். அந்த கொக்கோபிட்டோ மா சாயில் மீடியாவோ அது வந்து காயாது, ஏன்னா வேர் உறிஞ்சிக்காது. இது அடுத்து தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன். இதை எப்போ கொடுக்கணும்னு நீங்கள் கேட்குறீங்க. வேரெல்லாம் நிறைய வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா அடுத்த ஸ்டெப் நீங்கள் பார்க்கணும். உடனே ரெண்டாவது மாதம் கொடுக்கக்கூடாது. வேர் நல்லா வந்து செடி ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் அதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் பெரிய செடிக்கு அந்த ரோஸ் ஃபுட்டு. இது வந்து அந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன்ங்கிறது என்னங்கிறத சொல்லிடுறேன். மோனோ அமோனியம் பாஸ்பேட்பா. உங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் நைட்ரஜனும் அறுபத்தோரு பர்சன்ட் வந்து பாஸ்பரஸ். நைட்ரஜன் வந்து இலை சத்து, இலை வளர்கிறதுக்கு. உங்களுக்கு பாஸ்பரஸ் வந்து வேர் வளர்ச்சிக்கு. ஸோ இது வந்து ஒரு ஹைஃபா கம்பெனியோடது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து சோடியம் அதெல்லாம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, குளோரைட் ஃப்ரீங்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு பிராண்டடாக நீங்கள் வாங்கிக்கிறணும். சும்மா லோக்கலில் ஏதாவது ஒரு பிராண்டை வாங்குனீங்கன்னா சால்ட்ஸ் நிறையா இருக்கும், செடிக்கு பிரச்சனை ஆகிடும். ஸோ நீங்கள் ஒரு செடி வளர்க்கணும், நாலு செடி வளர்த்தாலும் நல்ல நல்ல ப்ராடக்ட் வச்சிங்கன்னா செடி நல்லா வளரும் உங்களுக்கு. நம்ம ஏதோ ஒன்று கொடுக்குறோன்னு கொடுத்தோம்னா அப்புறம் செடி வளர்ச்சி கிடைக்காது நமக்கு. ஸோ இது பாருங்கள், தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன், இது அக்ரி ப்ளஸ்ஸு. இதுவும் வந்து ஹைஃபாவோடது தான் உங்களுக்கு. இது வந்து சால்ட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, சோடியம் கம்மியாக இருக்குது உங்களுக்கு.
அதே மாதிரி பிஹெச் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க, ஈஸி மெயின்டைன் பண்ணிடுறாங்க அவங்க. ஸோ நல்ல ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் ஆரம்பத்தில் தெரியாமல் நான் மொதல் வந்து லோக்கலில் வாங்கி வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு எஃபெக்ட் இல்லை. ரீசண்டாக நான் இந்த மாதிரி ஹைஃபா ப்ராடக்ட்ஸ் எப்போ யூஸ் பண்ணுறேன், தாக்கத் யூஸ் பண்ணுறேன்னா எனக்கு சேஞ்சஸ் நிறைய தெரியுது ரோஸ் பிளான்ட்ஸில். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன்ப்பா. ஸோ இது தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் எப்போ கொடுக்கணும்னா உங்களுக்கு நிறைய வேர் வந்ததுக்கப்புறம். ஸோ இது ஒரு ரோஸ் ஃபுட்டு, இதை அப்புறம் நான் சொல்கிறேன். இதெல்லாம் பெரிய செடிக்கு. இது ஒரு எப்படி நம்ம ஆர்கானிக்கில் ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர்ஸ் ரெடி பண்ணோமோ அந்த மாதிரி கெமிக்கலில் ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. அதோட ரெசிப்பியை சொல்கிறேன். அது இல்லைன்னா நைன்டீன் நைன்டீன் நைன்டீன்னு இது ஒரு பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர், எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். இதுவும் ஹைஃபாவோடது தான் உங்களுக்கு. இது பெரிய செடிகளுக்கு, சின்ன செடிக்கு கிடையாதுப்பா. இதெல்லாம் பெரிய செடிகளுக்கு, சாப்பாடு வந்து பெரிய செடிகளுக்கு இது வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது ஒரு பேலன்ஸ்டாக ஈக்குவலாக இருக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கணும் எதை எப்போ கொடுக்கணுங்கிறது மட்டும் தெரிஞ்சிருக்கணும். மெயினாக வந்து சின்ன செடிக்கு கூட நீங்கள் அந்த நோடெல்லாம் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் மெயினாக இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும்ப்பா. அந்த நோடு ஆக்டிவேட் ஆகும்போதே அந்த இன்செக்ட்ஸ் வந்து த்ரிப்ஸ் வந்து சாப்பிட்ரும், அந்த நோடை ஃபுல்லாக சாப்பிட்ரும். ஸோ அதில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் அந்த நோடு ஆக்டிவேட் ஆனதுமே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தான் நீங்கள் இன்செக்டிசைட் யூஸ் பண்ணணும். செடி சின்ன செடி ஒன் எம்எல் யூஸ் பண்ணக்கூடாது. ஒன் லிட்டர் வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சின்ன ஸ்ப்ரேயர் வச்சு அந்த நோடு ஃபுல் அந்த ஸ்டெம்மெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்போது வந்து அந்த த்ரிப்ஸ் அது பக்கமே போகாது ஒரு வாரத்துக்கு. அப்புறம் அடுத்த வாரம் நீங்கள் அந்த இன்செக்டிசைட் மட்டும் எப்பயுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ரெகுலராக இன்செக்டிசைட் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அப்படியெல்லாம் வளர்த்த செடி தான்ப்பா இந்த மாதிரி. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முறை இருக்குது. இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று கொடுத்தோம் அப்படின்னெல்லாம் இது வளராது. இந்த செடியெல்லாம் ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் இதெல்லாம் பாட் கல்ச்சரு. இதுக்கு ஒரு முறையாக தான் நீங்கள் வளர்த்து கொண்டு போகணும் NPK எல்லாம். ஸோ வேரெல்லாம் நம்ம கழுவி வளர்க்குறனால இதுக்கு வந்து பேபி பிளான்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம். எந்த செடியை நம்ம வேர் கழுவிருச்சா அது வந்து பேபி பிளான்ட் தான். நர்சரியில் வாங்குறது வந்து அவங்க பாண்டோடு கொடுப்பாங்க. அதை அப்படியே கொண்டு வந்து வச்சோம்னா அது வந்து நார்மல் பிளான்ட். ஸோ இதோட வேரெல்லாம் நீங்கள் பாருங்கள். நம்ம வந்து சிக்ஸ் இன்ச், அதாவது ஃபோர் இன்ச்சோ சிக்ஸ் இன்ச்லேருந்து எயிட் இன்ச்சுக்கு நம்ம போகிறோம். போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிறது கொஞ்சம் டைம் பிடிக்கும் செடிக்கு. ஸ்டேபிள் ஆயிடுச்சுன்னா அப்புறம் சட சட சடன்னு வளர்ந்துரும் உங்களுக்கு. பாருங்கள் அந்த வேர் எப்படி இருக்குது அப்படின்னு. இதே தான் அந்த சாயில் மீடியா. நேற்று நான் காமிச்ச சாயில் மீடியாலாம் நீங்கள் வளர்க்கலாம், அழகாக வளர்க்கலாம். அந்த மணல் மாதிரி காமிச்சேன், அதுலேயும் வளர்க்கலாம், உமிலையும் வளர்க்கலாம், எல்லாத்துலேயுமே நீங்கள் வளர்க்கலாம். ஸோ அப்படி இருந்த செடி தான் இப்படி வளர்ந்துருக்கு உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது. ஸோ நமக்கு தான் தெரியணும் நம்ம மரமாட்ட ஒரு செடியை வளர்க்க போகிறோமா, நமக்கு என்ன ஆசை அப்படின்னு. எனக்கு சிம்பிளாக போதும்னா நேற்று கொடுத்த ஆர்கானிக் ஃபீடு கொடுத்து அழகாக அதுலேயும் பூ பூக்கும், செடி நல்லா வளரும். நீங்கள் அப்படி வளர்க்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு ரோசாரியன்ஸ் வளர்க்குற மாதிரி எனக்கு மரமாட்ட செடி வேணும், எனக்கு அழகாக ஒரு செடியில் நிறைய பூ பூக்கணும், அந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஷெட்யூல் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுலேயும் நல்லா தான் வரும், இல்லைங்களா. இது ஒரு மெத்தட் உங்களுக்கு. இதுக்கு வந்து நீங்கள் அது கொடுக்கக்கூடாது.
நேற்று சொன்ன எந்த ஃபீடும் இதுக்கு வராது. இதுக்கு என்ன வரும்னா NPK தான் சாப்பாடு. அப்புறம் மிச்சம்லாம் வரும், தாக்கத்து வரும், ஹியூமிக் கொடுக்கலாம், அந்த சூப்பர் சொனாட்டா கொடுக்கலாம், எக்ஸோடஸ் பண்ணலாம், அந்த பிஜிஆர் எல்லாமே இதுக்கு கொடுக்கலாம். ஸ்ப்ரே தான் உங்களுக்கு, எப்சம் சால்ட்டு ஸ்ப்ரே பண்ணலாம் இதுக்கு. நேற்று கூட இன்றைக்கி கூட கேட்டிருக்கீங்க, எப்சம் சால்ட்டு இந்த பிளான்ட்ஸ்க்கு பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம்ப்பா. எப்சம் சால்ட்டை நீங்கள் ரொம்ப கம்மியாக தான் பண்ணணும். சின்ன செடிக்கு அளவு ரொம்ப முக்கியம்ப்பா. இதெல்லாம் நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவை விட கம்மியாக தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் எப்சம் சால்ட்டு சின்ன செடிக்கு, அதாவது நியூ செடிக்கு. பெரிய செடிக்கெல்லாம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ஸோ இப்படி தான் வளர்க்கணும் இந்த செடியெல்லாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போச்சுன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே மரமாக வளர்ந்துரும். இது மரமாக வளர்ந்ததுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு தான் வந்து டார்மன்சி பீரியடுங்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ளஷ்ஷுங்கிறாங்க. அதில் நிறையா இருக்குது, அடுத்தடுத்து இருக்குது உங்களுக்கு. அந்த மாதிரி முறையாக கொண்டு போனோம்னா செடியை வந்து நம்மளும் வளர்க்கலாம். நம்ம கா மாடியில் ரோஸ் கார்டன் தாராளமாக உருவாக்கலாம்ப்பா. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஒரு ஹாபி தான்ப்பா. அந்த ரோஸ் வளர்க்குறது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது, ஒரு ஹாபி. இல்லை நான் பிடிவாதமாக நான் வந்து கெமிக்கல் பக்கமே போக மாட்டேன், எனக்கு அரிசி கழுவுன தண்ணி தான் வேணும், எனக்கு வந்து இதுதான் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நார்மலாக அப்படியே வளர்க்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு செடியை வந்து கொன்னுட்டு திருப்பி புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்து திருப்பி வைக்க வேண்டியது தான். இப்படியே தான் நானும் அதே மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஸோ கைடன்ஸ் எனக்கும் கிடைக்கல இது நாள் வரைக்கும். ஸோ பெஸ்ட்டான கைடன்ஸ் கிடைச்சதுக்கப்புறம் நான் என்னோடய முறையெல்லாம் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் முடிவு பண்ணணும் நமக்கு என்ன வேணுங்கிறத நமக்கு தெரிஞ்சு நம்ம கரெக்டாக கொண்டு போனோம்னா கரெக்டாக வளர்க்கலாம். ஸோ இன்றைக்கி கொஸ்டினில் உயிர் உரம் கொடுக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக கொடுக்கலாம்ப்பா, உயிர் உரம் கொடுக்கலாம். பட் ஆனால் அது மட்டும் பத்தாது. உயிர் உரங்கிறது நர்சரியில் கொடுப்பாங்க, அது மட்டும் பத்தாது. நீங்கள் எக்ஸ்ட்ரா அதுக்கு போன் மீல் கொடுக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரே, எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா ரோஸ் செடி வந்து ஒரு ஹெவி ஃபீடர், நிறைய சாப்பாடு சாப்பிடும். முறையாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா முறையாக வளரும் ரோஸ் செடி. ஸோ இப்படி தான் நம்ம கொண்டு போகணும். லெமன் பவுடர் மல்லி செடிக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிருக்கீங்க. லெமன் பவுடரெல்லாம் கொடுக்காதீங்கப்பா. மல்லி செடி ஆசிடிக் விரும்புகிற செடி. நீங்கள் அழகாக வந்து ஆள் தான் நான் அந்த படிகாரத்தை சொல்லியிருக்கேன், படிகாரம் கொடுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லெமன் செடி நல்லா, இது மல்லி செடி நல்லா வளரும். லெமன் பவுடர் அந்த மாதிரி பவுடரெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா அந்த details எல்லாம். நீங்கள் இப்போ படிகாரத்தை கொடுங்க, ஒரு சின்ன பிஞ்ச் மட்டும் நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் செடிக்குள்ளே புதைச்சி வைங்க. அது வந்து ஆசிடிக்கு உங்களுக்கு செடி மல்லிகைப்பூ நல்லா பூக்கும். ஸோ நான் டீட்டெயில்டாக எல்லாமே சொல்லிட்டேன். இன்னும் என்ன கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டிருக்கீங்க? நீங்கள் வந்து ஃபெட்லி தான் கேட்டிருக்கீங்க நீங்கள் வந்து ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணலாமான்னு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெயில் காலத்தில் ஃபங்கிசைட் ஸ்ப்ரே கொஞ்சம் குறைச்சிக்கோங்கப்பா. ரொம்ப ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த அந்த அளவுக்கெல்லாம் இஷ்யூஸ் வராது. பிரச்சனை இருந்தால் மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதுக்கு ட்ரைகோடர்மா வெரிடியே வந்து நீங்கள் மண்ணுக்கு ஊற்றி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் எல்லாம் மண் வெயில் காலத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஈவன் டிஏபியை கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மழை காலத்தில் இஷ்யூஸ் வராது. வெயில் காலத்தில் கொஞ்சம் உங்களுக்கு இந்த கெமிக்கல் எல்லாம் ஃபங்கிசைட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரைகோடர்மா விரிடியை வந்து நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உங்களோட செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மொட்டெல்லாம் நம்ம விடக்கூடாது. மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணோம்னா நிறைய தளிர் வரும் சைடில். அது நமக்கு நல்ல பெனிஃபிட்டு. இந்த வெயில் காலத்தில் செடியை நல்லா புஷ்ஷியாக நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ நான் எல்லா மொட்டையும் நான் பிஞ்ச் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ NPK பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். இப்படி தான் NPK கொடுக்கணும். நான் வளர்க்கும் போது டெய்லி சீரீஸில் வளர்க்கும் போது உங்களுக்கு ரெகுலராக காட்டுவேன். நானும் உங்களோட சேர்ந்து செடி வளர்ப்பேன். அப்போது நீங்கள் கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்கலாம், எப்போ என்ன கொடுக்கணுங்கிறத பற்றி டீட்டெயில்டாக புரிஞ்சுக்கலாம். எக்ஸோடஸை பற்றி எப்படி ஸ்ப்ரே பண்ணுறது கூட நேற்று கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நான் என் செடிக்கு எப்போ எக்ஸோடஸ் ஸ்ப்ரே பண்ணுறேனோ ஒன்று ஒன்றா ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு அதை எடுத்து காமிச்சிட்டு நான் எப்படி பண்ணுறேங்கிறத உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டிடுறேன்ப்பா. ஸோ இன்றைக்கி NPK பற்றி டீட்டெயில்டாக நான் எல்லாமே சொல்லிட்டேன். உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு இதில் இந்த டாப்பிக்கில் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. அப்புறம் நிறைய இது நேற்று சொன்னதில் சிலது புரியலேன்னு சொன்னீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிஸ்ட்டை நான் இன்றைக்கி போட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா. ஹார்ன் மீல் நிறைய பேர் புரியலைன்னீங்க, அது எங்கே கிடைக்கும்னு கேட்டிருக்கீங்க. அமேசானில் தான் வாங்கினேன். நான் உங்களுக்கு லிங்க்கும் கொடுத்துட்றேன், அதை லிஸ்ட்டு கொடுத்துட்றேன். Thank you friends.